முதல் செய்தியாக சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் அப்படிங்கிற அந்த கழகம் சார்பில் தமிழக முதல்வர் அவர்கள் வந்து சிறுபான்மையினர்களுக்கு கடன் வழங்கக்கூடிய நிகழ்வினை தொடங்கி வச்சிருக்காரு. நடப்பாண்டு சுமார் எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கான கடனை அவர் அறிவிச்சிருக்காரு. அந்த விழாவிலேயே கூடுதலாக தேவாலயங்கள், கிறிஸ்துவ தேவாலயங்கள், கிறிஸ்துவ சர்ச்சு, அப்புறம் வந்து தர்காக்கள், இதையெல்லாம் புனரமைப்பதற்கான சுமார் ஒரு மூணு கோடி சொச்சத்தையும் அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த பிரதிநிதிகளுக்கு கொடுத்திருக்காரு. இந்த செய்தியையும் எப்படி பாக்குறீங்க?
யாருக்கான அரசு அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த சிறுபான்மையினர்களுக்கு இவங்க அந்த நிதி உதவி செய்கிறது, குறிப்பாக இந்த கடன் வழங்குறது அப்படிங்கிறத தொடங்கி வச்சிருக்காங்க. மத ரீதியாக இதை எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேயே இது ஆரம்பிச்சாச்சுங்க. அதன் அடிப்படையில் இப்பொழுது படிப்படியாக வந்த அது பங்காளி கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த கட்சியாக இருந்தாலும் சரி, சிறுபான்மையினருக்கு கடன் வழங்குவதில் ஒவ்வொரு முறையும் அதிகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னது மாதிரியே அந்த மசூதி புனரமைப்பு, சர்ச்சு புனரமைப்பு, அது மட்டும் இல்லை, முஸ்லீம்களுக்கு கபர்தஸ்தான் அதோடைய சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கும், இவங்களுக்கு சிமெட்ரி கட்டுறதுக்கு, அவங்களுடைய சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு, இதுக்கெல்லாம் அவங்க செலவு பண்ணுறாங்க. ஆனால் இந்துக்களுடைய சுடுகாடு எப்படி பராமரிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கோயிலேருந்து வரக்கூடிய உண்டியல் பணத்தை வந்து அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு செலவு செய்கிறது, பெட்ரோல் போடுறது, வாகனங்கள் வாங்குறது, டாடா சுமோவாக இருக்கட்டும், இனோவா, அது மாதிரி புது புது கார்களில் வாங்கி அதுக்கு செலவு பண்ணுறது, இப்படி வாங்குறாங்கன்னு யாராவது கேஸ் போட்டால், இந்த ஆலய வழிபடுவோர் சங்கம் சார்பாக கேஸ் போட்டால் அந்த துறை அமைச்சருக்கு கோபம் வரும். ஆனால் கவர்மெண்ட் காசு, அரசு நான் பே பண்ண வரி, அதை எடுத்து சிறுபான்மையினர்களுடைய அவங்களுடைய சர்ச்சு, அவங்களுடைய மசூதியை புனரமைப்பதற்கு செலவு பண்ணுறாங்கங்கிறது. அது மட்டும் இன்னும் ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது, கோயிலுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் எவ்வளவு, மாறாக சர்ச்சு மசூதிக்கு எவ்வளவு அப்படிங்கிறத இந்த டிஸ்பாரிட்டி இருக்குங்கிறதெல்லாம் பல முறை நம்ம பேசியிருக்கிறோம். இந்த லோன் கூட பார்த்தீங்கன்னா என்னென்னா ஸ்கீம் ஒன் டூ அப்படின்னு ரெண்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து நகர்ப்புறம்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. கிராமப்புறம்னா தொண்ணூத்தெட்டாயிரம், அதாவது இது வரைக்கும் அவங்களுக்கு இன்கம் இருக்க ஸ்லாப் வச்சுருக்காங்க. ஆண்டு வருமானம் இன்னும் சொல்லப்போனால் திட்டம் ஸ்கீம் டூவில் எட்டு லட்சம் வரைக்கும் ஆண்டு வருமானம் இருக்கணும். இப்போ இவங்க தான் வந்து இடபிள்யூஎஸ்ஸை எட்டு லட்சம் இருந்தால் அவர் வந்து வருமானம் அவருக்கு குறைவாக இருக்குன்னு அர்த்தமா அப்படின்லாம் கேள்வி கேட்டவங்க. ஆனால் இவங்க சிறுபான்மையினருக்கு லோன் கொடுக்குறப்ப அது அவங்களுக்கு ஒரு இதாக தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா இடபிள்யூஎஸ், அதாவது அவங்க முற்பட்டவர்களாக இருக்கலாம், அப்படி இருந்தாலும் ஃபினான்ஷியலி எக்கனாமிக்கலி பேக்வேர்டாக இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் தான் மத்திய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்தது. ஆனால் தமிழக அரசு வம்படியாக நாங்கள் அதை இங்கே செயல்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறதுல ஒரு பங்காளி கட்சியும் அப்படி தான் இருக்குது, இந்த கட்சியும் இப்படி தான் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு இவங்க கடன் கொடுக்குறாங்க. எஸ்பெஷலி ஒரு முஸ்லீம் மாணவரோ ஃபாரின் போகணும் அப்படின்னா கூட, இல்லை அவனுடைய கல்வி இன்ஜினியரிங் பண்ணால் அவனுக்கு வந்து இருபது லட்சத்துலேருந்து வந்து மூணு பர்சன்ட்டு இன்ட்ரெஸ்டில் அவங்க கொடுக்குறாங்க. இதெல்லாம் சிறுபான்மையினருக்கு கொடுக்குறாங்க. இந்துக்களுக்கு எப்படி இது ஸ்டேட் கவர்மெண்ட்டு எந்த அளவுக்கு கொடுக்குது, அதை வந்து ப்ரப்போஸ் பண்ணுது அப்படிங்கிறது தெரியல. தொடர்ச்சியாக இந்த அரசு இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கிறது. அதற்கு பிறகு the time of disbursement, இந்த வந்து பாதிரி இனிக்கோ இருதயராஜ் இருக்கிறாரு, நான் சொல்கிறது மாதிரி மைனாரிட்டி சேர்மன் இருக்கிறாரு, ராமநாதபுரத்தினுடைய எம்பி இருக்கிறாரு. இந்த டைம் ஆஃப் அந்த டிஸ்பர்ஸ்மெண்ட்டு அதை சம்பந்தப்பட்டவர்களை இருக்கும் பொழுது நமக்கு இன்னொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆலங்குளத்தில் போய் இன்னைக்கு கேகேஎஸ்எஸ்ஆர் போய் அந்த மழை வெள்ளம் அந்த ரிலீஃப் ஒர்க்கு பார்க்கலான்னு போகிறாரு.
அமைச்சர் கே கே எஸ் ராமச்சந்திரன்
ஆனால் அங்கே ஆலங்குளத்தில் இருக்கிற மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பிரிட்ஜு நீங்கள் போட்டதெல்லாம் காணா போச்சு, நீங்கள் இங்கே இப்போ எதுக்கு வரீங்க அப்படின்லாம் திட்டுறாங்க. ஆனால் நமக்கு தெரியும் திருநெல்வேலி, தூத்துக்குடி இதில் வந்து ஒரு சங்க் ஆஃப் ஓட் யார் போடுவா அப்படின்னு தெரியும். ஸோ அந்த டைம் ஆஃப் டிஸ்பர்ஸ்மெண்ட் பாருங்க, உங்களுக்கு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே உண்மையிலேயே பொதுமக்களிடம் வந்து ஏதாவது ஒரு கோபம் வரலாம். மழை வெள்ளம் அப்படி இருந்து ஆக்கிரமிப்புனால பல இடங்கள்ல உள்ள தண்ணீர் புகுந்துருச்சுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. பலரும் தான் பாதிக்கப்படுவாங்க, அது எல்லா மதத்தினரும் பாதிக்கப்படுவாங்க. ஆனால் ஒரு செட் ஆஃப் மதத்தினருடைய ஓட்டு வந்து ஒருத்தவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ அவங்கள நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னா என்னதான் நாம் நிர்வாக ரீதியாக எவ்வளவு மோசமாக செயல்பட்டால் கூட நம்மளை காப்பதற்காக அந்த மதத்தை சார்ந்த அந்த தலைமை பீடம் பிஷப் இருக்கிறாரு, அவரை நம்ம சரி கட்டிட்டோம்னா, மைனாரிட்டி கமிஷனை சரி பண்ணிட்டோம்னா, அதுல இருக்கக்கூடிய மதமாற்ற இந்த சக்திகளை நம்ம சரி பண்ணிட்டோம்னா அவங்களுடைய ஓட்டு சிந்தாமல் சிதறாமல் வரும். பட் இங்கே இப்போதைக்கு ஏதோ இந்த மழை வெள்ளத்துல கோபமா சில ஆட்கள் பேசலாம். இவங்களை எலெக்ஷன் நேரத்துல அந்த கட்சி சார்பாக எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிக்கலாங்கிற ஒரு எண்ணத்தோடையும் இருக்கிறது. கரெக்டாக இந்த போட்டோ வெளியில கொண்டு வராங்கன்னா நம்முடைய நம்மளால் இப்படி புரிஞ்சுக்க முடியுது இந்த திராவிட மாடல் எவ்வளவு ரொம்ப ஷ்ரூடா, அதே நேரத்துல இந்துக்களை எப்படி ஏமாற்றுகிறார்கள் அப்படிங்கிறது நுட்பமாக ஏமாற்று, நுண் அரசியல் அப்படின்னு சொல்றாங்களா அது மாதிரி பாருங்க.
நுட்பமாக
இப்ப திருநெல்வேலியில ஃபீல்டில் நயினார் நாகேந்திரன் இருந்து அந்த நிவாரண பணியை பார்க்குறாரு. ஆனா அந்த ஊருடைய எம்பி எங்க இருக்காருன்னு கேட்டா அவர் வந்து பாராளுமன்றத்து பாராளுமன்றத்துல அப்படி என்ன கல்ச்சர் வேலை அவர் பார்ப்பாருன்னு நமக்கு தெரியாதா என்ன? ஆனால் அவங்களுக்கு தெரியும் இந்த ஓட்டு வந்து மத ரீதியாக நமக்கு ஓட்டு விழுவோம். நம்ம வந்து என்னதான் இந்த மக்களுக்கு செய்தாலும் இவர்களை எப்படி கரெக்ட் பண்ணணும்னு ஆளும் அரசாங்கத்துக்கு திராவிட மாடலுக்கு தெரியுங்கிற அந்த தைரியத்தில் தான் துணிந்து இவர் செய்கிறார்கள். இவர்கள் திரும்ப திரும்ப சபாநாயகர் அப்பாவா இருக்கட்டும் இல்லை பலரும் திரும்ப திரும்ப சொல்றது இது உங்களுக்கான அரசு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து இப்போ அந்த முதல்வர் இந்த கடன் வழங்குறது மூலம் மீண்டும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இது சிறுபான்மையினருக்கான அரசு அப்படிங்கிறது தான் இந்த செய்தி காட்டுது.